அன்புடையீர் வணக்கம். நான் தமிழகத்தில் தென்கோடி முனையில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்தினுடைய கடற்கரை அக்னி தீர்த்த கடற்கரையிலேருந்து பேசுகிறேன். நம்முடைய இந்திய ஒருமைப்பாட்டில் வடக்கே எப்படி காசி புனித தலமோ அது மாதிரி தெற்கே ராமேஸ்வரமும் புனித தலம். நம்ம இங்கேருந்து காசிக்கு யாத்திரை போகிற மாதிரி வட இந்திய யாத்திரைகள்லாம் இந்த ராமேஸ்வரத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இது இந்த ராமேஸ்வரத்தினுடைய வரலாறை பார்க்கின்ற பொழுது ராமபெருமான் இலங்கைக்கு போவதுக்கு முன்னாடி ராமேஸ்வரத்துக்கு வாரார். இங்கிருந்து தான் பாலம் அமைச்சு இலங்கைக்கு போகிறார். ராமேஸ்வரத்திலிருந்து வெறும் 50 கிலோமீட்டரில் தான் இலங்கையினுடைய தலைமன்னார் இருக்கிறது. நெடுங்காலமாக யாழ்ப்பாணத்தை எல்லாம் தமிழ் மன்னர்கள் தான் ஆண்டு வந்தார்கள். அவர்களுடைய அதிகாரத்தின் கீழே தான் ராமேஸ்வரம் இருந்தது. யாழ்ப்பாணம் மன்னர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய காசுகள் எல்லாம் இந்த ராமேஸ்வரத்தினுடைய கோயிலுடைய படமும் இருக்கிறது. ராமபெருமான் அங்கே ராவணனை வென்றுட்டு இங்கே வருகின்ற பொழுது அகஸ்திய பெருமான் வருகிறார். ராவணன் ஒரு பெரிய சிவபக்தனாக இருப்பதால் அவனை கொண்டதால் பிரம்மகத்தி தோஷம் பிடித்து விடுகிறது. இந்த முக்கியமான ஸ்தலம், இந்த ஸ்தலம் பாம்பன் ஸ்தலம், இந்த ஸ்தலத்தில் வச்சு சிவனுக்கு பூஜை செய்தீங்கன்னா உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய பிரம்மகத்தி தோஷம் விலகும்னு அகஸ்திய பெருமான் சொல்கிறார். உடனே அதற்கு உண்டான சரியான சிவலிங்கம் எதுன்னு பார்க்கின்ற பொழுது காசியிலே ஒரு சிவலிங்கம் இருக்கிறது என்று சொன்ன உடனே நாளைக்கு விடிஞ்சு இந்த குறிப்பிட்ட நாளைக்குள்ள அந்த சிவ பூஜை பிரதிஷ்டை செஞ்சு சிவனை பூஜிக்கணும்னு அகஸ்தியர் சொல்கிறாரு. உடனே இரவோடு இரவாக காசி மாநகரத்துக்கு அனுமன் பறந்து செல்கிறார். மறுநாள் காலையில் அந்த சிவனுக்காக எல்லாரும் காத்திருக்கின்ற பொழுது சீதா பிராட்டியார் ராமேஸ்வரம் கடற்கரை மணலை எடுத்து அங்கே ஒரு சிவலிங்கம் செய்கிறார். செஞ்சு அதை பூஜித்து கொண்டிருக்கிறார். அந்த நேரம் அகஸ்திய பெருமான் அங்கே இன்னும் நேரம் தப்பி விடக்கூடிய இருக்கிறது, உடனடியாக நீங்கள் இந்த மணல் லிங்கத்தையே பதிவு செய்து விடுங்கள் என்று ராமபெருமானிடம் சொல்ல அந்த மணல் லிங்கத்தையே பதிவு செய்து சிவபூஜையை செய்து முடிக்கிறார் ராமர். சற்று நேரம் கழித்து அந்த அனுமன் இதை பார்த்து மிக மனசு வருத்தப்படும் பொழுது, நீ வருத்தப்படாதே, நீ கொண்டு வந்த சிவலிங்கத்தையும் இதே கோயிலில் நான் பிரதிஷ்டை செய்கிறேன் என்று சொல்லி ராமர் அதையும் பிரதிஷ்டை செய்து பூஜித்திருக்கின்றார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இது. இங்கே ராமேஸ்வரம் கோயிலுக்கு வெளி ராமேஸ்வரம் நகர் முழுவதுமே அதிகமான தீர்த்தங்கள் இருக்கின்றன. அதில் மிக முக்கியமான தீர்த்தம் என்பது அக்னி தீர்த்த கடல். அதான் முக்கியமான தீர்த்தம். அதனால் அங்கே ஆர்ச் அமைப்புகள்லாம் போட்டிருக்காங்க. இந்த ராமருக்கு எங்கே போகணும் எல்லாம் வழிகாட்டி அகஸ்திய பெருமானுக்கு அந்த அக்னி தீர்த்த கடற்கரையிலேயே அக்னி அகஸ்தியர் தீர்த்தத்துக்கு அருகில் ஒரு கோயில் வேறு இருக்கிறது. அது நிறைய பேருக்கு அந்த கோயில் இருப்பது தெரியாது.
அதே மாதிரி இந்த ராமேஸ்வரத்தில் வந்து இந்த வடக்கே காசிக்கு யாத்திரை செல்ல விரும்புபவர்கள் எல்லாருமே முதல்ல என்ன செய்யணும்னா, ராமேஸ்வரத்தில் வந்து அக்னிதீர்த்த கடலில் நீராடி விட்டு, அப்புறம் கோயிலுக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்களும் நீராடி அந்த ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியை வணங்கி விட்டு, இந்த அக்னிதீர்த்த கடலில் இருக்கக்கூடிய அந்த மண்ணையும் அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய கோடி தீர்த்தத்தையும் எடுத்துக்கொண்டு நம்ம வந்து யாத்திரையை தொடங்க வேண்டும். இப்போ கும்பமேளாக்கெல்லாம் செல்கின்ற பொழுது முதல்ல என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அக்னிதீர்த்தத்தில் நீராடி விட்டு கோயிலிலும் நீராடி விட்டு அக்னிதீர்த்த கரையிலே இருக்கக்கூடிய மணலை எடுத்துக்கொண்டு நாம் செல்கிறோம். அதை எங்கே என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, திரிவேணி சங்கமத்தில் போய் அந்த ஆற்றில் நீராடி விட்டு அங்கே வைத்து சிவபூஜை செய்து திரிவேணி சங்கமத்தில் அந்த மணலை நாம் கரைத்து விட வேண்டும். அதே மாதிரி காசி யாத்திரை சென்று காசி விஸ்வநாதரை தரிசிக்கின்ற பொழுது இந்த கோடி தீர்த்தத்தை அவருக்கு அபிஷேகம் செய்துவிட்டு நம்ம திரிவேணி சங்கமத்திலிருந்து எடுத்துக்கொண்டு வந்த தீர்த்தத்தை அந்த கங்கா ஜலத்தை கொண்டு வந்து இங்கே ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்தால்தான் நம்முடைய யாத்திரை நிறைவு பெறுகிறது. ராமேஸ்வரத்திலே தொடங்கி வடக்கே காசி, திரிவேணி சங்கமம், கயாலாம் போயிட்டு மீண்டும் ராமேஸ்வரத்தில் வந்து நம்ம யாத்திரையை நிறைவு செஞ்சோம்னா அந்த யாத்திரைக்கு பேர் தான் சம்பூர்ண யாத்திரைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த ஸ்தலத்தினுடைய இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து சிவபூஜை செஞ்ச உடனே சிவன் வந்து ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷத்தை விலக்கி விட்டு வேறு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது ராமர் சொல்கிறார், ஐயா, நீங்கள் இந்த தலத்திலேயே இருந்து மக்களுடைய பாவங்களை எல்லாம் தீர்க்க வேண்டும். இன்னொன்று, பிரம்மஹத்தி தோஷம் வந்து எனக்கு விலகின மாதிரி என் முன்னோர்களுக்கும் விலக வேண்டும். இந்த தலத்தில் வந்து யாரெல்லாம் வந்து தன் முன்னோர்களுக்காக அந்த தர்ப்பணங்கள் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கும் நீங்கள் அந்த முன்னோர்களுடைய ஆத்மா வந்து எப்படி கயாவிலேயோ காசிலேயோ கரையேறுகிறதோ அது மாதிரி இங்கே கரையேறுவதற்கு நீங்கள் அருள வேண்டும் என்று அவர் கேட்கின்ற பொழுது சிவன் ஒரு சிறப்பு சலுகையை கொடுக்கிறார். ஒரு முன்னோர்களுக்கு நம்ம வந்து ஒரு திதி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் இறந்த திதி அல்லது மாதத்திலே வரக்கூடிய அமாவாசை, அடுத்து மகாலய அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய தை அமாவாசை, மகாலய அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய புரட்டாசி அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய 15 தினங்கள், மகாலய தினங்களில் தான் அந்த ஆத்மாக்கள் பூமிக்கு வருவார்கள். ஆனால் இந்த ராமேஸ்வரம் தரையில் மாத்திரம் வருஷத்தில் 365 நாள் நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கலாம். அவர்கள் வந்து இங்கே அவருடைய பிண்டத்தை வாங்கி கொள்வார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு சலுகையை வந்து இந்த தலத்துக்காக ராமர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க சிவன் அருளியிருக்கிறார்.
ஆகவே பிதிர் தர்ப்பணங்களுக்கு சிறந்த தலமாக இருக்கிறது. ஆகவே வடக்கிருந்து வரக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே இங்கே வந்து தர்ப்பணம் செய்கிறார்கள். அதே மாதிரி சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாகவும் இந்த தலம் இருக்கிறது. இங்கே வந்து ஆதிசங்கர பெருமான் அவர்கள் வந்து வழிபட்ட ஒரு ஸ்படிகலிங்கம் இருக்கிறது. தினமும் காலையில் அதற்கு சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. ஒவ்வொரு முக்கியமான சிவஸ்தலத்திலையும் ஒரு சித்தர் வந்து ஜீவசமாதி ஆகியிருப்பார். இங்கே வந்து பதஞ்சலி முனிவர் வந்து ஜீவசமாதி ஆகியிருக்கிறார். அவர் வந்து இங்கே நடராஜர் சன்னதிக்கு பின்புறத்தில் பதஞ்சலி முனிவருடைய ஜீவசமாதி இருக்கிறது. அங்கே போய் வழிபட்டீங்கன்னு சொன்னால் நாகதோஷங்கள் எல்லாமே விலகுகிறது. மிக முக்கியமான ஒரு ஸ்தலமாக அந்த இடம் இருக்கிறது. நாங்கள் வந்து இந்த மகா கும்பமேளாவுக்கு இங்கே அக்னி தீர்த்த கடையிலே வந்து நீராடி விட்டு அங்கிருந்து மணலை எடுத்துக்கொண்டு செல்கிறோம். அதையும் கோடி தீர்த்தத்தையும் பிடித்து கொண்டு செல்கிறோம். நம்முடைய அடுத்த வீடியோ பதிவில் நம்ம கும்பமேளாவுக்கு செல்லக்கூடிய யாத்திரையிலே ஒவ்வொரு தலமாக நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.